கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு செய்ய போகிறோம். இப்படி வச்சா பாவக்காய் குழம்பு கசப்பு இருக்காது. அது நீள நீளமாக அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக லேசாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த பாவக்காவை நம்ம எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பாவக்காய் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த பாவக்காவில் உப்பு மிளகாத்தூள் பிடிக்கும். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ண போதும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு இது மீதமான பாவக்காய் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு பார்க்கலாம். வறுத்த எண்ணெயை கொஞ்சம் எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிடுங்க. மசாலா அரைக்கணும். இதுக்கு கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 3 தக்காளி, இது கூட கொஞ்சம் புளி, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், அரை கப்பு தேங்காய் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா வதக்கியாச்சு. இதை ஆற வச்சு அரைச்சிக்கிடுவோம். கடாய் வச்சுக்கிடுங்க. வறுத்த எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றியாச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க, 5-6 பல் பூண்டு போட்டுக்கிடுங்க, கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுங்க. வெங்காயம் பூண்டு வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச பாவக்காவை போட்டுக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். பாவக்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், குழம்பு பாவக்காயோட மிக்ஸ் ஆகி குழம்பு சூப்பராக இருக்குது. இது அப்படியே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். கசப்பே தெரியாது. சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடி.